நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top 24 செய்திகளுடன். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் Clean sri lanka வேலை திட்டத்தை திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி நியமிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திகா சனத்குமார் நாயக்கவின் கையொப்பத்துடன் நேற்று வெளியிடப்பட்டது. ஜனாதிபதியின் செயலாளர், முப்படை தளபதிகள், பதில் போலீஸ் மா அதிபர், நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் உள்ளிட்ட 18 பேர் இந்த ஜனாதிபதி செயலணிக்கு பெயரிட்டுள்ளனர். இந்நாட்டு மக்களின் நல்வாழ்வு, நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றத்தை உறுதி செய்வதன் மூலம் சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை நோக்கமாக கொண்ட ஒரு தேசிய பணியை தொடங்குவதே இதன் நோக்கமாகும். மேலும் சுற்றுச்சூழல், பொருளாதாரம் மற்றும் சமூக நிலைத்தன்மை மற்றும் அரசு இயந்திரங்களை வலுப்படுத்த ஒரு மாற்று முயற்சி தேவைப்படுவதால் அவற்றை அடைவது இதன் மற்றும் ஒரு நோக்கமாகும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தனது ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து பணம் வழங்கப்பட்ட விதம் குறித்து விளக்கமளித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டின் இறுதிக்குள் அனைத்து விண்ணப்பங்களும் பணம் செலுத்தப்பட்டதாகவும் அதற்காக 1515 மில்லியன் ரூபாய், 2023இல் 839 மில்லியன் ரூபாவும், 2024 செப்டம்பர் வரையிலான காலப்பகுதியில் நோயாளர்களுக்கான மருத்துவ உதவி சுமார் 450 மில்லியன் ரூபாவாகவும் செலுத்தப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பிரதிநிதிகள் தனிப்பட்ட ரீதியில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் ஒரு கோரிக்கையை தவிர ஏனைய அனைத்து கோரிக்கைகளுக்கும் ஜனாதிபதி நிதியத்தின் பொது நடைமுறைகள் பின்பற்றி 10 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான நிதியுதவி வழங்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். 2022ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி வரையில் ஜனாதிபதி நிதியத்தில் வைக்கப்பட்டிருந்த 7000 மில்லியன் ரூபாய் பணத்துக்காக பல்வேறு கொடுப்பனவுகள் இருந்த போதிலும் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரையில் 11,000 மில்லியன் ரூபாய் தாண்டி மீதியை பேணுவதற்கு தாம் நடவடிக்கை எடுத்ததாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேபோல கடந்த 11 மாதங்களில் தனது பாதுகாப்பு செலவுகளுக்காக 82 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளில் உண்மையில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசுக்கு இனி கால நீடிப்பும் அரசியல் வழியும் வழங்காத குற்றவியல் பொறுப்புக்கூறல் தொடர்பான சர்வதேச விசாரணையை நோக்கி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் விதத்தில் அடுத்த தீர்மானத்தில் தகுந்த தரம் உயர்த்தல் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது எமது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இலங்கை தொடர்பான தீர்மானங்களை பிரேரிக்கும் மையக்குழு நாடுகளிடம் இந்த தரம் உயர்த்தலை வேண்டுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கனேடிய வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டன் எஃப் உள்ளிட்ட கனேடிய அரசியல் தரப்பினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்றைய தினம் கனடா ஒட்டோவாவில் உள்ள அமைச்சு அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் கனேடிய பிரதியமைச்சரிடம் எழுத்துமூல கோரிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006ஆம் ஆண்டு கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டது தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்றைய தினம் கருணா அம்மான் என்றழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் விசாரிக்கப்பட்டார். கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் திகதி கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் கொழும்பில் இலங்கை விஞ்ஞான முன்னேற்ற சங்க கூட்டத்தில் கலந்து கொண்டு மட்டக்களப்பு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போது இனம் தெரியாத ஆயுததாரிகளால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பாக சிஐடியினர் விசாரணையை மேற்கொண்டு வரும் நிலையில் கருணா அம்மானை சிஐடியினர் விசாரணைக்கு அழைத்ததையிட்டு அவர் நேற்று கொழும்பில் உள்ள சிஐடிக்கு சென்று வாக்குமூலங்களை வழங்கிவிட்டு வெளியேறியுள்ளார். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கரையொதுங்கிய மியன்மார் அகதிகளை கொண்ட நாட்டுப்படகை திருகோணமலைக்கு கொண்டு செல்ல கடற்படையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பகுதியில் நேற்று காலை மியன்மார் அகதிகள் சுமார் 100க்கும் அதிகமானவர்களுடன் நாட்டுப்படகு ஒன்று கரையொதுங்கியிருந்தது. குறித்த படகில் சிறுவர்கள், கர்ப்பிணி பெண் உட்பட 100க்கு அதிகமானவர்கள் இருந்துள்ளனர். மியன்மாரில் நடக்கும் உள்நாட்டு யுத்தம் காரணமாக தமது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேறு எந்த நாட்டிலாவது தஞ்சம் கோருவதற்கு குறித்த மக்கள் நாட்டுப்படகில் புறப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தற்போதைய காலநிலை காரணமாக காற்றிருவை அதிகமாக இருந்ததால் படகு இலங்கை நோக்கி தள்ளப்பட்டதன் காரணமாகவே குறித்த கப்பல் முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கியுள்ளது. குறித்த படகில் இருப்பவர்கள் சுமார் 10 நாட்களாக கப்பலில் இருந்ததனால் உணவுகள் எதுவுமின்றி அவதிப்பட்டுள்ளனர். சிலர் மயக்கமும் அடைந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த விடயம் கடற்படையினருக்கு அறிவிக்கப்பட்டமையால் அடுத்த மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மத்திய ஆப்கானிஸ்தானில் நிகழ்ந்த இருவேறு சாலை விபத்துகளில் மொத்தம் 52 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். காபூர் காந்தகார் நெடுஞ்சாலையில் புதன்கிழமை இரவு பயணிகள் பேருந்துடன் எண்ணெய் டேங்கர் லோரி நேருக்கு நேர் மோதியது. இதே நெடுஞ்சாலையில் மற்றொரு இடத்தில் பயணிகள் பேருந்தும் சரக்கு லோரியும் மோதிக்கொண்டன. இந்த இரு விபத்துகளிலும் பெண்கள், குழந்தைகள் உட்பட மொத்தம் 52 பேர் பலியாகினர். மேலும் 76 பேர் காயமடைந்தனர்.
காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த பலர் காபூர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர் என கஜினி மாகாண ஆளுநரின் செய்தி தொடர்பான ஹாபிஸ் உமார் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் மோசமான சாலை மற்றும் ஓட்டுநர்களின் கவனக்குறைவு காரணமாக விபத்துகள் அடிக்கடி நிகழ்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து முதியவர் ஒருவர் 44 லட்சம் ரூபாய் சம்பாதித்திருக்கின்றார். எரியை சென்ற 68 வயதுடைய முதியவர் 1995ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தாத்தாவாக நடிக்க ஆரம்பித்திருக்கின்றார். அதன் பின் கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் கிறிஸ்துமஸ் தாத்தாவாக நடித்து இணையத்தில் பிரபலமாகி லட்சக்கணக்கில் பணம் சம்பாதித்திருக்கின்றார். இந்த முதியவருக்கு அவரது மகனும் உதவி வருகின்றார். இவர்கள் இருவரும் இணைந்து 44 லட்சம் ரூபாய் வருமானம் சம்பாதித்துள்ள சம்பவம் தற்போது இணையத்தில் பரவி வருகிறது. Palastine மக்கள் கொல்லப்பட்டமைக்கும் உயிரிழந்தோரின் சடலங்கள் அவமரியாதை செய்யப்பட்டமைக்கும் பொறுப்பு கூற வேண்டிய ஆஸ்திரேலிய ராணுவ வீரர் கல்பிரேன் போக் என்பவர் கொழும்பில் இருப்பதாகவும் அவரை கைது செய்வதற்கு இலங்கை அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தீஹின் ராஜ பவுண்டேஷன் வலியுறுத்தியுள்ளது. தாஹின் ராஜ பவுண்டேஷன் என்பது ஆஸ்திரேலிய தண்டனைகளிலிருந்து விடுபடும் போக்கை முடிவுக்கு கொண்டு வருவதுடன் gaza வில் கொல்லப்பட்ட சகலரையும் நினைவு கூறும் நோக்கில் பெல்ஜியத்தை தளமாக கொண்டு இயங்கி வரும் அரசு சார்பற்ற அமைப்பாகும். குறித்த அமைப்பானது Palastine மக்கள் கொல்லப்பட்டமைக்கு, அவ்வாறு கொல்லப்பட்டோரின் சடலங்கள் அவமரியாதை செய்யப்பட்டமைக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஆஸ்திரேலிய ராணுவ வீரர் கல்பிரேன்பர்க் என்பவர் கொழும்பில் இருப்பதாக தமக்கு அறிய கிடைத்ததாக தெரிவித்துள்ளது. அது மாத்திரமின்றி அவரை உடனடியாக கைது செய்வதற்கு இவ்விவகாரத்தில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அவசியமான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு அவ்வமைப்பு இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளது. இது குறித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் முறைப்பாடு அளித்திருக்கும் தாஹின் ராஜ பவுண்டேஷன் குறித்த ராணுவ வீரருக்கு எதிராக சிவப்பு அறிக்கை வெளியிடுவது பற்றி இன்டர்போலுடன் கலந்துரையாடியுள்ளது. இலங்கையை சேர்ந்தவரும் ஆஸ்திரேலியாவில் வசிப்பவருமான தினேஷ் குருராவுக்கு ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா நீதிமன்றம் 37 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. ஐயோ. இலங்கையை சேர்ந்தவரும் ஆஸ்திரேலியாவில் வசிப்பவருமான தினேஷ் குரோராவுக்கு ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா நீதிமன்றம் 37 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. தினேஷ் குரோ கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி மெல்போர்னில் உள்ள இல்லத்தில் அவரது மனைவி நெலோமி பெரேராவை கோடாரியினால் தாக்கி படுகொலை செய்ததுடன் அக்கொலையை தன் பாதுகாப்பின் நிமித்தம் செய்ததாக குறிப்பிட்டிருந்தார். இச்சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைகள் விக்டோரியா உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் தினேஷ் குரோராவின் கூறப்பட்ட காரணங்களை நிராகரித்த நீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் மாதம் அவரை குற்றவாளி என கண்டறிந்தது. இந்நிலையில் மேற்கொள்ளப்பட்ட கொலை மிக மோசமான படுகொலை என வர்ணித்திருக்கும் விக்டோரியா உயர் நீதிமன்ற நீதிபதி அமடா போக்ஸ் இக்குற்றத்துக்காக தினேஷ் குரோவுக்கு 37 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. சர்வதேச விமானத்தில் பெண் பயணியிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட இலங்கையை சேர்ந்த நபர் அநாகரிகமாக நடந்து கொண்டார் என்ற குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் மெல்போர்ன் நகரில் பிரமோட்டர்ஸ் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இலங்கையில் இருந்து நேற்று முன்தினம் மெல்போர்னுக்கு பயணமான விமானத்தில் 41 வயதான ஆணொருவர் பெண் பயணியிடம் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றார். அதனையடுத்து இச்சம்பவம் தொடர்பில் குறித்த பெண் விமான சேவை ஊழியருக்கு அறியப்படுத்தியவுடன் அவர்கள் ஆஸ்திரேலியா பெடரல் போலீசுக்கு முறைப்பாடு அளித்தனர். அதன்படி குறித்த விமானம் மெல்போர்னில் தரையிறங்கியவுடன் ஆஸ்திரேலியா பெடரல் போலீசார் இச்சம்பவம் பற்றி பயணிகளிடமும் விமான சேவை ஊழியர்களிடமும் விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்நிலையில் ஆஸ்திரேலியாவின் 1991ஆம் ஆண்டு குற்றங்கள் சட்டத்தின் 15ஆம் சரத்தின் பிரகாரம் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்ட குற்றத்துக்காக குறித்த நபருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி நேற்றைய தினம் மெல்போர்ன் நகரில் பிரமோடர் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த மேற்பட்ட நபருக்கு பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் எதிர்வரும் 2025 ஜனவரி 9ஆம் தேதி மீண்டும் மன்றில் ஆஜராகுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வடமாகாண விளையாட்டு திணைக்களத்தின் ஏற்பாட்டில் கரைச்சி பிரதேச மட்ட விளையாட்டுப் போட்டியில் முதல் 2 இடங்களை பெற்ற விளையாட்டு கழகங்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் நேற்று வழங்கி வைக்கப்பட்டன. வடமாகாண குறித்து ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் தெரிவு செய்யப்பட்ட 9 கழகங்களுக்கு முதற்கட்டமாக குறித்த உதவிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தர் ரிச்சார்ட் மோகனதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர், விளையாட்டு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டு உபகரணங்களை வழங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் விளையாட்டு பிரிவு உத்தியோகத்தர்கள், வடமாகாண விளையாட்டு திணைக்கள உத்தியோகத்தர்கள் மற்றும் விளையாட்டு கழகங்கள் அங்கத்தவர்கள் கலந்து கொண்டனர். அரசியலில் சி.வி. விக்னேஸ்வரனுக்கு ஏற்பட்ட நிலைமையே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் ஏற்படும் என அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர் அருள் ஜெயேந்திரன் தெரிவித்தார். சமகால நிலைமைகள் தொடர்பாக யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார்.
நாங்கள் வந்து எமது கட்சி இந்த கொள்கை இலங்கையை உலகத்தில் தலை சிறந்த நாடாக உருவாக்க வேண்டும். முதலில் அதை நாங்கள் செய்வதற்கு வடமாகாணத்தை எமது கட்சியிடம் ஒப்படைத்தால் 5 வருஷத்தில் இலங்கை வடமாகாணத்தை சிங்கப்பூராக மாற்றுவதற்குரிய வேலை திட்டங்கள் எம்மிடம் உள்ளது, செஞ்சு காட்டுவோம். நான் வந்து சும்மா வெட்டி பேசுவதற்கு இங்கே வரவில்லை. எனக்கு அரசியல் வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது உணர்வு, தன்னால் வந்து உணர்வால் தான் நான் அரசியலுக்கு வந்துள்ளேனே தவிர இந்த அரசியல் நடத்தி நான் பிழைப்பு நடத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் வந்து செய்ய வந்துள்ள நோக்கம் வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், என்னால் முடியும், அதுக்குரிய சந்தர்ப்பத்தை தந்தால் நிச்சயமாக செய்வேன். என்ன நம்பணும், நிச்சயமாக செய்து காட்டும். 5 வருஷம் தான் தாங்க செஞ்சு முடிப்போம். உங்களோட கட்சிக்கு தானே நிச்சயம் செய்து முடிப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து நான் செய்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறேன்.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரையில் 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ் பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் வைத்தியர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். மன்னார் தள்ளாடி 54வது இராணுவ படைப்பிரிவு ஏற்பாடு செய்த இராணுவத்தின் நத்தார் கரோல் நிகழ்வு நேற்றைய தினம் மாலை 6:30 மணியளவில் மன்னார் புனித செபஸ்தியார் ஆலயத்தில் பிரம்மாண்டமாக இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் விருந்தினராக மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை, இராணுவத்தின் வன்னி கட்டளை தளபதி மேஜர் JPC Peiris, Mannar மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் உட்பட பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அருத்தந்தையர்கள் உள்ளடங்கலான ஆயிரக்கணக்கான மக்களும் கலந்து கொண்டனர். இதன்போது கிறிஸ்தவ பிறப்பையொட்டி இராணுவத்தின் இசைக்குழுவின் கரோல் கீதங்கள் இசைக்கப்பட்டது. மேலும் மன்னார் மாணவர்களினால் கரோல் கீதங்களும் இசைக்கப்பட்டது. கரோல் கீதங்கள் இசைத்த பாடசாலை மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இராணுவத்தினால் வானவேடிக்கை நிகழ்வும் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பல ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
பெருமையாக்கும் செயல் வடிவமாகும்.
2022ஆம் ஆண்டு பணிப்பெண்ணாக வெளிநாடு சென்ற முனைக்காடு பகுதியை சேர்ந்த ராசலிங்கம் ஜசோதமலர் என்பவர் கடந்த ஒரு வருடங்களாக எந்தவித தொடர்புகளும் இல்லாமல் இருப்பதாகவும் அவரை உரிய முறையில் மீட்டு தருமாறு அவரது குடும்பத்தினர் வேண்டுகோள் விடுக்கின்றனர். குடும்பத்தின் கஷ்ட நிலைமையை கருத்தில் கொண்டு பணிப்பெண்ணாக குவைத் நாட்டுக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு முகவர் ஒரு மூலம் சென்றதாகவும் அங்கு சென்று 2 மாதங்கள் வேலை எதுவும் இல்லாது இருந்ததாகவும் பின்னர் பணிப்பெண்ணாக ஒரு வீட்டில் நியமிக்கப்பட்டதாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர்.
அவ வெளிநாட்டுக்கு சென்று எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஒரு வருஷ காலமாக எங்களோட கதைச்சவ. அதுக்கு பிறகு 2023லேருந்து 12ஆம் மாதம் 25ஆம் தேதி தான் கடைசி கோல் எடுத்தவ. அதுக்கு பிறகு எந்த விதமான தொடர்பும் இல்லை. நாங்கள் ஏஜென்சிக்கு கோல் எடுத்தோம். ஏஜென்சியோட பேர் வந்து பாருக் சியாம்.
அந்த ஏஜென்சி மற்ற அந்த அதாவது நாவலடி ஏசன்ற பேர், இங்கே வீட்டை வந்தவர் பேர் வந்து மோமட் நிப்ராஜ். பிறகு கல்முனை ஏஜென்சியோட பேர் வந்து சுயந்தர். அவருக்கு கோல் எடுத்து ஒரே நாங்கள் கேட்டு அவ சொல்லுவ எங்களுக்கு தெரியா எங்களுக்கு தெரியா, அவ நாங்கள் அவைய நெல்லடத்துக்கு தான் அனுப்புனோம் நாங்கள், நீங்கள் ஏன் எங்கள்கிட்ட கேட்குறீங்க, நாங்கள் பெரிய ஏஜென்சிட்டியில் நாங்கள் கேட்குறோம், அவங்க இதுக்கு எந்த விதமான தொடர்பும் சொல்கிறாங்க இல்லை, எங்களுக்கு தெரியா, நீங்கள் போய் போகிற வேண்டிய இடத்த நீங்கள் போங்க, ஆனால் நாங்கள் அனுப்பலை என்று தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் தான் அனுப்புனவர், அவர் தான் எங்களை விட்டே காரில் வந்து அவையை கூட்டி கொண்டு போனதும் அவர் தான். ஆனால் இப்போ கேட்டால் எங்களுக்கு தெரியும்னு சொல்கிறேன். இந்த சின்ன சின்ன பிள்ளையே இல்லை, 3 பிள்ளைகளையும் அவங்க சரியான கஷ்டம், சாப்பிடக்கூடயே இல்லை, அவரும் பெருசாக உழைக்க போகிறதில்ல. எந்த ஒரு கஷ்டத்துக்காக தான் வெளிநாட்டுக்கு போனவ. வெளிநாட்டுக்கு போனவ இவ்வளவு காலமாக கோலும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இது என்ன அவக்கு என்ன நடந்தது, எங்கே இருக்காவு, என்ன செய்கிறாவுன்றது கூட எங்களுக்கு தெரியா. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கடா, எங்களுக்கு சரியான கவலை கஷ்டமாக இருக்கு, எங்களால் ஏல என்ன செய்கிற, யார்கிட்ட போகிற, எங்கே போகிறேன்னு எங்களுக்கு தெரியா. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், எங்களோட அக்காவை எங்கே இருந்தாலும் எங்களுக்கு காசும் தேவையில்லை, பொருளும் தேவையில்லை, உண்டு அவையை மட்டும் இந்த இடத்துக்கு எடுப்பிச்சு தாங்க. நீங்கள் இந்த அறைக்கு போட்டு பாருங்க, இதுதான்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய விஜயத்தின் போது பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்து உரையாடி இருக்கின்றார். அதனை வரவேற்கின்றோம். எனினும் மீனவர் பிரச்சினை தொடர்பில் உரிய கவனம் செலுத்தப்படவில்லை என முன்னாள் கடத்தொழில் அமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
அந்த கடத்தொழிலாளர்களுடைய பிரச்சனையை தவிர ஏனைய விடயங்கள், கைச்சாத்திடப்பட்ட ஏனைய விடயங்கள், எனக்கு இணக்கம் காணப்பட்ட ஏனைய விடயங்கள், நாங்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தலைமையில் இருக்கைக்குள்ள முன்னெடுக்கப்பட்ட விடயங்கள். அந்த வகையில் நான் அதை வரவேற்கிறேன். அதே நேரத்தில் கடத்தொழிலாளருடைய பிரச்சனையில் எந்த விதமான தீர்வுகளும் எட்டப்பட்டதாக தெரிய இல்லை. மனிதாயமான அடிப்படையில் அதை அணுக வேணுமென்ற ஒரு இணக்கப்பாடு தான். அப்போ மனிதாயமான அடிப்படையில் அணுகுதல் என்பது இந்திய கடத்தொழிலாளர்கள் எல்லை தாண்டி அத்துமீறி எங்களுடைய கடல் பரப்புக்குள் வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடலாம், அவர்கள் கைது செய்யப்படக்கூடாது. அதான மனித மனிதாபிமானம் என்றதுதான் என்னுடைய கேள்வி. அப்படி இருக்க முடியாது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மதுபோதையில் நுழைந்த நபர் காவலாளியை கடித்து காயப்படுத்திய சம்பவம் நேற்று மாலை பதிவாகியுள்ளது. மதுபோதையில் நோயாளர் விடுதிக்குள் நுழைய முற்பட்டவரை வைத்தியசாலை காவலாளி தடுக்க முற்பட்ட போது குறித்த சம்பவம் இடம்பெற்றது. இதனையடுத்து 35 வயது மதிக்கத்தக்க குறித்த நபர் காவலாளிகளால் பிடிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். காயமடைந்த காவலாளி யாழ் போதனா வைத்தியசாலை விடுதியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கு அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் ஜனவரி 10ஆம் தேதி வரையில் நீடிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் முடிவடைய இருந்தது. தனியார் நிறுவனங்களால் சுமார் 35,600 மெட்ரிக் டன் அரிசி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்வதற்காக நேற்று அறிவித்திருந்த போதும் அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்யவில்லை என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.